வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம் கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் ஆனி மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 18/6/2024. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 7:30 8:30 வரையும், பிறகு இன்று மாலை 4:30 5:30 வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை 10:30 11:30 வரையும், பிறகு இன்று இரவு 7:30 8:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகு கால நேரம் இன்று மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும் ராகு காலம். இன்றைய குளிகை நேரம் இன்று மதியம் 12 மணி முதல் 1:30 வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் வடக்கு திசை. பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் இன்று அதிகாலை 5:54 சூரிய உதயம் நிகழும். இன்றைய திதி இன்று அதிகாலை 5:56 வரை ஏகாதசி திதி. அதன் பிறகு துவாதிசி திதிங்க. இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை 3:47 வரை சுவாதி நட்சத்திரம். அதன் பிறகு விசாக நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 5:56 வரை பத்திரை கரணம். அதன் பிறகு 6:27 வரை பவகரணம். அதன் பிறகு பாலவகரணம். இன்றைய யோகம் இன்று அதிகாலை 5:53 வரை அமிர்த யோகம். அதன் பிறகு இன்று மாலை 3:47 வரை சித்த யோகம். அதன் பிறகு யோகம் சரியில்லை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று மாலை 3:47 வரை உத்திரட்டாதி நட்சத்திரமும், அதன் பிறகு ரேவதி நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரன் அன்பர்கள் அச்சப்பட தேவையில்லைங்க. அதற்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகளில் எதுவும் செய்யாமலும் புதிய வேலை எதுவும் ஆரம்பிக்க முடியாமலும் இருந்தீங்கன்னா அந்த சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காதுங்க, தெரியுங்களா? ஆனால் அதுக்கு ரொட்டீன் லைஃப், தொடர்ச்சியான வேலைகள், எப்பொழுதும் நீங்கள் செஞ்ச பணிகளை தொடர்ந்து செய்யலாம். அதில் எந்த விதமான ஒரு பிழையும் ஏற்படாதுங்க. சரிங்களா? அதனால் இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட தேவையில்லை. நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்க. உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்கு உடன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? பாருங்கள் பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க, கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க நம்ம தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை. வாங்க, இன்றைய நாளுக்கான ராசி பலனை இப்போ பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எதுவும் ஒரு கவனத்துடன் இருக்க வேண்டிய மிக சிறந்த முன் யோசனை மிக்க நாளாக இருக்கணுங்க இந்த நாள் உங்களுக்கு. ஆமாங்க, இப்படி போனால் இப்படி நடக்கும், இப்படி வந்தால் இது நமக்கு கிடைக்கும் என்று முன்கூட்டியே திட்டமிட உங்களுக்கு இன்றைய நாள் அவசியம். முன்கூட்டி திட்டம் வகுக்க வேண்டும். ப்ரோக்ராம்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி முன்னமைப்பு செய்ய வேண்டுங்க. அது மாதிரி இன்றைய நாள் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான பாதகங்களும் நிகழாது. அதனால் முடிந்தவரை உங்களுக்கு முன் யோசனை இன்று தேவைப்படும். மேஷராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 5ங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறம். அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு நண்பர்களுடைய ஆதரவும் குடும்பத்தாருடைய ஆதரவும் இன்னைக்கு கிடைக்குங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய திறமை இன்று வெளிப்படக்கூடிய மிக சிறந்த நாளுங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் சிரமத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் முடிந்தவரை ஃபினான்ஸ் சைடில், அதாவது ஃபைனான்ஸ் சைடில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்கணுங்க. ஏன்னா வாக்கு கொடுத்துட்டு வாக்கு பேசினா அது நல்லா இருக்காது இல்லைங்களா? அதனால் இன்றைய நாள் யாரிடமும் உத்தரவாதம் எதுவும் கொடுக்க வேண்டாம். அது மாதிரி யாருக்கும் நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இது இன்றைக்கி ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கணும். நீங்கள் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. போட்டிங்கன்னா கொஞ்சம் சிரமத்தை சந்திப்பீங்க. அது மாதிரி யாரிடமும் வெகண்டாவாதத்தில் பேசாதீங்க. அதை மட்டும் இன்றைக்கி ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த கஷ்டத்திலிருந்து நீங்கள் விடுபடலாம். உங்களுக்கு இன்றைய நாள் அருகில் உள்ள விநாயக பகவானை கொஞ்சம் வணங்கிட்டு, நீங்கள் ஒன்றும் பெருசாலாம் செய்ய வேண்டாம், போய் கையெடுத்து கும்பிடுங்க, அது போதும். நீங்கள் போய் சூடம் வாங்கணும், சாம்பிராணி வாங்கணும், அர்ச்சனை பண்ணணும், அதெல்லாம் எதுவுமே இல்லை, வேண்டாம். சரிங்களா? நம்ம இல்லாத தோஷம் நம்மளாட்ட சிரமத்தை காரணமாக தான் அவர்கிட்ட போய் சொல்ல போகிறோம். அதனால் அவர் தான் நமக்கு கொடுக்குற பொசிஷனில் இருக்கார். அதனால் நீங்கள் அதை கண்டு பயப்பட வேண்டியில்லை. அவரிடம் போய் முறையிடுங்கள், ஐயா என்னை காப்பாற்று, அவ்வளோதான்.
அதுக்கு வந்துட்டு அவர் பார்த்துப்பார், விநாயகர் பகவான் பார்த்துப்பார். நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு திசைங்க. அதிர்ஷ்டமான எண் 2, அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அரசு உதவி கிடைக்கும் அல்லது தனியாருடைய உதவி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் பழைய நண்பர்களின் சந்திப்பு நிகழக்கூடிய நாளாகவும் அதனால் உங்களுடைய வாழ்வாதாரம் உயரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பெரிய பிரச்சனைகளிலிருந்து அந்த பிரச்சனை மாறும் சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சுகம், குடும்பத்தில் சுகமாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்றைக்கி சந்திரன் 5ஆம் இடத்துல இருக்கார். அதனால் உங்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப அருமையான நாளுங்க. நீங்கள் எண்ணியது எண்ணியபடியே நடக்கும். குடும்பத்தில் தேவையை பூர்த்தி செஞ்சு வாங்கி போடுவீங்க. அதனால் குடும்பத்தில் அனைவருக்கும் சந்தோஷம் இருக்கும். குழந்தைகளின் தேவையை பூர்த்தி பண்ணுவீங்க. உங்களுக்கு இன்றைய நாள் விருந்து ஓம்பல் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அவ்வளோ சந்தோஷமாக குடும்பம் இருக்கும். இன்றைய நாள் மிதுன ராசி அன்பர்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எதுலேயும் கொஞ்சம் கவனம் தேவை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் பண வரவில் இருந்து வந்த தடை அகலுங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் புதிய பொருள்கள் வாங்க ஆசைப்படுவீங்க. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்கள் மீது அடுத்தவர்கள் அக்கறை கொள்ளும் நாளாகவும் உங்களுக்கு சில தேவைகளை மற்றவர்கள் பூர்த்தி செய்யக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. உங்களுடைய எண்ணங்கள் ரொம்ப நாளாகவே இருந்துகிட்டு இருக்கும். இந்த பொருள் வாங்கணும், இதை வாங்கி நம்ம சேர்க்கணும், இந்த பொருளை என்ன எப்படி வாங்க போகிறோம் அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த பொருள் உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி இந்த பொருள் வந்து இன்றைய நாள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் ஆசைப்பட்ட பொருள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 2ங்க, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சகோதர சகோதரிகளின் ஒற்றுமை ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் விவேகத்துடன் செயல்பட்டீங்கன்னா, புத்தி கூர்மையோட செயல்பட்டீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியும் அருகிலே வந்துடும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்குங்க. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மனக்கவலை ஏற்படுவதற்கான சூழல் இருக்குங்க. ஆனால் எல்லாமே மனது தான் காரணம். கவலையாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் கவலை, எல்லாத்துக்கும் மனசு தான் காரணம். அந்த மனசுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு சந்தோஷம் வரவழைக்க அருகில் உள்ள சிவாலயத்துக்கு செல்லுங்கள். சிவாலயத்துக்கு சென்று சுவாமியிடம், சிவனிடம் முறையிடுங்கள். சிவனிடம் ஒரு 3 சுத்து அல்லது ஒரு சுத்து கோயிலை சுற்றி வாங்க. சுற்றி வந்தீங்கன்னா இந்த கவலை மாறும். சரிங்களா? உங்களுடைய செயல்களில் வேகம் ஏற்படும், விவேகம் கிடைக்கும். அதனால் மன அமைதியும் கிடைக்குங்க. சிம்மராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கு நாள் வாழ்க்கையின் ஒருபடி முன்னேற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டுங்க. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஆர்வம், அந்த செய்தொழில் ஆர்வம் கிடைக்கும். உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் இன்று தீரும். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் காரியங்களில் தாமதங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. செய்தொழிலும் கொஞ்சம் மந்த நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்திரன் 2ஆம் இடத்துல இருக்குது. ஆனால் உங்களுடைய எண்ணங்கள் அங்கே ஒரு சிறு தடை ஏற்பட்ட காரணத்தால் மனசு சஞ்சலப்படும். அதுக்கு பொருட்படுத்தாதீங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறு பின்னடைவு இருந்தாலும் அது மதியம் 3 மணிக்கு பிறகு அது வெற்றிகரமாக செயல்படும். மதியம் 3 மணிக்கு பிறகு எல்லாம் வெற்றி கலந்து உங்களுக்கு வெற்றி செய்தி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கன்னிராசி அன்பர்கள் இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 2ங்க, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாள் நீங்கள் எப்பயோ நினைச்சிட்டு இருந்த பிரார்த்தனை, இறை பிரார்த்தனை இன்னைக்கு நிறைவேறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய புதிய நுட்பங்கள் உங்களுக்கு இன்றைக்கி தெரிய வரும். இதில் எப்படி போனால் எப்படி ஜெயிக்கலாம்ங்கிறது மாதிரி உங்களுக்கு விஷயம்லாம் தெரிய வருங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுபவங்கள் புதுசாக இன்றைக்கி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. thulam ராசி அன்பர்களே, thulam ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதனால் வியாபாரத்தில் சிறந்த லாபம் கிடைக்குங்க. அது மாதிரி செய்தொழிலில் வெற்றி உண்டுங்க. உங்களுடைய அலுவலகத்தில் உங்களுக்கு நல்ல வரவேற்பு, சம மரியாதை முன்னாடி கிடைக்குங்க. உங்களுக்கு இன்றைக்கி நாள் ஒரு மரியாதைன்னா இதுவரை உங்களை மதிக்காதவங்களும் இன்றைக்கி மதிப்பாங்க. வாங்க உங்கள் சக ஊழியரும் சரி மேலதிகாரியும் சரி உங்களை வரவேற்பதிலே நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஆகா, இன்றைக்கி இந்த ஐஸ் வைக்கிறாங்க போலன்னு நீங்களே நினச்சிக்கலாம். அந்த அளவுக்கு உங்கள் மீது பற்றும் மரியாதையும் காட்டுவார்கள். சரிங்களா? அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய மாற்றங்கள் ஏற்படும் இன்னைக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு சாதகமான எண்ணம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தாரின் ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இந்த நாளில் கொஞ்சம் அலைச்சல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சந்திரன் 12ஆம் இடத்துல இருக்காருங்க. அதனால் கொஞ்சம் அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் அந்த அலைச்சலும் லாபத்தை கொடுக்க போகுதுங்க. ஒரு மதியம் 1 மணிக்கு பிறகு உங்களுக்கு லாபத்தை கொடுக்க போகுது. அலைச்சலால் லாபம் உண்டு. அதனால் நீங்கள் விருட்சக ராசி அன்பர்கள் மனக்கவலை வேண்டாம். 1 மணிக்கு முன்னாடியே இந்த அலைச்சல் முடிஞ்சிடும். அதுக்கு பிறகு உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு கிழக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டமான நிறம் சிகப்புங்கிறாங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்தவர்கள், அதாவதுங்க ஒரு முதியவரின் ஆலோசனை நீங்கள் இன்றைக்கி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால் உங்களுக்கு நன்மையும் உண்டுங்க. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க விட்டு கொடுத்து போனதுங்க ரொம்ப நல்லதுங்க. அதனால் நீங்கள் கெட்டு போக மாட்டீங்க என்பது இன்றைக்கி உங்களுக்கு தெரிய வரும். கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் வெளியிடத்தில் கேட்ட உதவி இன்றைக்கி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. dhanushu ராசி அன்பர்களே, dhanushu ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் விவேகமாக உங்களுடைய புத்தி கூர்மையால் சில வெற்றிகளை நீங்கள் இன்றைக்கி சாதிக்க போகிறீங்க. அதனால் அரசு வழியில் ஏதேனும் உங்களுக்கு வர வேண்டியதோ அல்லது நீங்கள் அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதோ இருந்ததுன்னா அந்த பிரச்சனை இன்றைக்கி தீர்க்கறதுக்கு ரொம்ப அருமையான நாளுங்க. அது மாதிரி நீதிமன்றத்தில் ஏதேனும் வழக்குகள் இருந்தால் இன்றைக்கி உங்கள் பக்கம் வெற்றி வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? இன்றைய நாளில் உங்களுடைய எண்ணங்கள் அலைபாயும். ஆனால் அலைபாய்ந்தாலும் புத்தி கூர்மையால் அதை சரி பண்ணிவிடுவீங்க. dhanushu ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு. அதிர்ஷ்டமான எண் 9ங்க. அதிர்ஷ்டமான நிறம் செந்நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில கருத்து வேறுபாடு அந்த இதிலிருந்து மாறி உங்களோட ஒத்து வருவாங்க. குடும்பத்தில் கருத்து வேறுபாடு யாராக இருக்குன்னா கணவன் மனைவியின் கருத்து வேறுபாடு இன்னைக்கு மாறி ஒத்து வருவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் நிதானித்து சிந்தித்து பேசுனீங்கன்னாக்கா சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கலாம். சரிங்களா? மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய நீண்ட நாள் பாக்கி வராது என்று இருந்த பணம் அல்லது நீங்கள் அரியர்ஸ் கோர்ட்டில் கூட சில பேருக்கு கேஸ் நடந்துகிட்ருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி அதுக்கான ஆர்டரோ அல்லது பணம் செக்கோ இன்றைக்கி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாள் மொத்தத்தில் மகர ராசி அன்பர்களுக்கு இனிப்பான நாளாக இருக்கும். ஏன்னா பணம் வருதில்ல, அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குங்க. மகர ராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 5ங்க, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறங்க. இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மகிழ்ச்சி இன்னைக்கு பொங்கும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய பேப்பர் இன்னைக்கு பாஸ் ஆகும். அதாவது வந்து நீங்கள் கொடுத்த பேப்பர் இன்னைக்கு மேலிடத்துக்கு அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சலால் லாபம் உண்டுங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு உங்களுடைய முயற்சிக்கு கிடைத்த வெற்றின்னு சொல்லலாம். இன்னைக்கு இன்றைய நாளில் நீங்கள் என்ன முயற்சி செஞ்சாலும் அந்த முயற்சி ஒரு 10 பங்கு பலன் அதிகமாக கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதனால் இன்றைய நாள் உங்களுடைய முயற்சி எது நல்ல விதமாக செஞ்சீங்கன்னா அதுக்கு தக்க பலன் உண்டுங்க. அதனால் சில பேர் இந்த கெடுதல் முயற்சி செய்வாங்க, அது தவறு, அது நீங்களும் புரிஞ்சுக்கணும். நல்ல முயற்சி செஞ்சீங்கன்னா 10 பங்கு நல்லாயிருக்கும். ஆனால் இந்த கெடுதல்னு ஒரு வார்த்தை சொன்ன பாருங்கள், அந்த முயற்சி பண்ணுறவங்க 10 பங்கு கெடுதல் கூட வருங்க. அதனால் முடிந்தவரை நன்மையே நினைப்போம், நன்மையே நடக்கும். சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் இளம் மஞ்சள். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு பண வருவாய் உண்டுங்க. குடும்பத்துக்கு ஏற்ற வருவாய், நல்ல சந்தோஷம் உண்டுங்க. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் செலவு கொஞ்சம் தவிர்த்திங்கன்னா நல்லது, சேமிப்பு குறையிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் விவேகமாக நீங்கள் செயல்படணும், அப்போ தான் வெற்றி உங்களை நெருங்கும். மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிகம் நடைபெற வேண்டிய மிக சிறந்த நல்நாளுங்க. இந்த நாளில் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறத்துக்கான வாய்ப்பு இருக்குங்க. குலதெய்வ வழிபாடு செய்கிறவங்க இன்னைக்கு செய்யலாம். அதற்கான பிரார்த்தனையை இன்னைக்கு ஈடு செய்கிறதுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு அதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது மாதிரி இஷ்ட தெய்வமோ அல்லது குலதெய்வமோ அது வழிபாடு செய்கிறவங்க இன்னைக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வியாபாரத்தில் சிறு மந்தம், தடங்கள் இதெல்லாம் இருந்தது பாருங்கள், அதெல்லாம் இன்னைக்கு உடைபடுறதுக்கான வாய்ப்பு, தடைகள் விலகும் நாள் இந்த மீனராசி அன்பர்களுக்கு. எதிரி அஞ்சக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. அதனால் இந்த அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 2, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு சொந்தங்கள் மத்தியில் மதிப்பு ஏற்படக்கூடிய நாளாக ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனக்கவலைகள் நீங்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய தொழில்நுட்பங்களை இன்னைக்கு நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல ஈசன் உங்களுக்கு துணை செய்வார் என கூறி உங்களிடம் இருந்து இப்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.